சோறாடா சாப்பிடுறீங்க, வலக்கையாலையா சாப்பிடுறீங்கன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன். நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழீழம் என்ற நாட்டை 30 வருடமாக கட்டியது. நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போடா பண்ணிக்கல. டிஸ்ட்ரிக்ட் கோட்டான்ற ஒன்றை நீங்கள் இல்லாம பண்ணி, நீங்கள் மெரிட் என்ற ஒன்றை இல்லாம பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கோட்டா கொண்டு வந்த போது 1970ல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது. வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள். தயவு செய்து இடக்கையால சாப்பிடுங்கடா. இன்றையில இருந்து வெக்கமா இருக்கு. சரி, பரவாயில்ல. திருகோணமலையிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா? காணையில் ஒருத்தர் யாரா இருக்கிறீங்களா? கேட்போம். திருகோணமலையில கொண்டு போய் புத்தர் வியால வைக்கிறீங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன், இல்ல தெரியாம கேட்கிறேன். இந்த நடுவில் ஒரு பிள்ளையார் சிலை வச்சா சும்மா இருப்பீங்களா? நான் இல்ல கேட்கிறேன். திருகோணமலையிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா? காணையில் ஒருத்தர் யாரா இருக்கிறீங்களா? கேட்போம். எங்க உங்களுடைய அருண் ஹேமச்சந்திரன்? எங்களுடைய இனம் பாவம். நாங்கள் என்ன பாவம் செய்து நாங்கள் உங்களுக்கு? நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி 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 கேட்க. நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது, நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழீழம் என்ற நாட்டை 30 வருடமாக கட்டியது. நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போடா பண்ணிக்கல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் ஒருவன் யூடியூப் சேனல்லேருந்து unkalil oruvan kanthan கதைக்கிறேன். என்னடா மட்டக்களப்பு எம்பி அர்ச்சுனா அவர் இருக்காரேன்னு, அவர் யாழ்ப்பாணத்தில் பிறந்ததாக சொல்கிறாரு. அவர் பொய்யோ மெய்யோ நமக்கு தெரியாது. ஆனால் அவர் தமிழருக்காக ஒரு குரல் கொடுத்தார் பாருங்க பாராளுமன்றத்தில், அது பெரியதாக காணப்படுது. இப்பொழுது யூடியூப்லேயோ டிக்டாக்லேயோ ஃபேஸ்புக்லேயோ அவரோட வீடியோ தான் முதல் முதலாக போய் கொண்டிருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் நல்லா கதைச்சிருக்காரு. ஏன் போய் சொல்ல, தமிழருக்காக நல்லா ஒரு முதல் குரல் கொடுத்தது அவர் தான். புத்தர் சிலையை கொண்டு திருகோணமலையில் வச்சாங்களாம். வச்சுட்டு அன்றைக்கு இரவு சொல்கிறாங்களாம். அதுக்கு நாங்கள் சொல்ல சாணக்கியன் ஐயா அவர்கள் போனது சொல்கிறாரு, அதை தூக்குங்கண்டு சொன்னதுக்காக அவங்க தூக்கி நைட்டாக தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு பாதுகாப்புக்காக தானே தூக்கணும் கேட்டதுக்கு தூக்கிட்டு அடுத்த நாள் காலையில் கொண்டு அதை திருப்பி வச்சாங்க அந்த இடத்துலேருந்து. இதெல்லாம் பிழையான வேலை, இது தமிழருக்காக ஒரு இது. அதை விடுங்களேன். அவர் கதைச்சது எனக்கு என் மனதார பிடிச்சிச்சு, இந்த தமிழருக்கும் பிடிச்சிச்சு. அவர் நல்லா கையார். இடக்கையாலேயால சாப்பிட்றீங்கன்னு சிங்களவன்ட்ட கேட்குற அளவுக்கு அவருக்கு நல்ல தைரியம் இருக்கு. ஆனால் அவனை இடக்கையாலாம் சாப்பிடுவானே, அவனுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, அவன் இடக்கையாலாம் சாப்பிடுவானே. பிள்ளை பிரபாகரனை பற்றி, தலைவர் பிரபாகரனை பற்றி தப்பாக பேசின இடத்துல அவர் அதுக்கேற்ற பதிலடி கொடுத்து வாங்க வீடியோக்குள்ளே பாருங்களேன், முந்தி பார்த்துட்டு வருவோம். அதுக்கு முன்னுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிள்ளைகளை நீங்கள் காணப்பட்டுனா கமெண்டில் தெரிவிச்சுட்டு போங்க.